Welcome to 5 Minute Videos. Unsolved mystery பற்றின இந்த வீடியோவில் 1960களில் நடந்த ரொம்பவே கொடூரமான ரெண்டு கொலைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கேஸ் இப்போ வரைக்குமே தீர்க்கப்படாத ஒரு கோல்டு கேஸாக தான் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் 23, 1965 america வோட ஹியூஸ்டன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு 911ல ஒரு கால் வந்திருக்கு. அந்த காலை மார்வின் மார்டின்ற ஒரு நபர் பண்ணி இருந்தாரு. கால் பண்ணவர் அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிட்டு ஹியூஸ்டன் நகரத்தோட ட்ரிஸ்கால் ஸ்ட்ரீட்ல டோர் நம்பர் 1815ல ஃப்ரெட் அண்ட் எட்வினா ரோஜர்ஸ்னு தன்னோட அங்கிள் அண்ட் ஆண்டி ரெண்டு பேர் தங்கி வருவதாகவும், ரொம்ப வயசான இந்த ரெண்டு பேரும் அடிக்கடி தனக்கு கால் பண்ணுவாங்கன்னு, ஆனா கடந்த சில வாரங்களாவே தனக்கு அவங்க கால் பண்ணலன்னு சொல்லியிருக்காரு. இவரும் நிறைய முறை அவங்களோட வீட்டுக்கு கால் பண்ணியிருக்காரு. ஆனா டெலிஃபோன் ஒவ்வொரு தடவையும் ஃபுல் ரிங் போய் கட்டாயிருக்கே தவிர யாருமே அதை அட்டன் பண்ணவே இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க தான் இந்த காலை பண்ணணும், அந்த வீட்டுக்கு யாரையாவது அனுப்பி செக் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு மார்வின். இது ரொம்ப வருஷமா யூஎஸ்ல இருக்க ஒரு நடைமுறை தான். இதை வெல்ஃபேர் செக் ஆர் வெல்னஸ் செக்னு சொல்றாங்க. அமெரிக்கன் கல்ச்சர் படி பசங்க ஒரு வயசுக்கு மேல வளர்ந்துட்டா அம்மா அப்பா இருந்த வீட்டை விட்டுட்டு தனியா போய் வாழக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டிருக்காங்க. இதுல பலர் வேலை நிமித்தமாவோ இல்ல பல்வேறு காரணங்களாலேயோ வேற வேற மாநிலங்களுக்கெல்லாம் கூட போவாங்க. அந்த மாதிரி போறவங்க ஹாலிடேஸ் சமயத்துல தான் ரீஜாயின் ஆவாங்க. சில பேர் இதை கூட செய்ய மாட்டாங்கன்றது வேற விஷயம். அந்த இடைப்பட்ட டைம்ல அவங்களுக்கு இருக்க ஒரே கனெக்ஷன் டெலிஃபோன் மட்டும்தான். எப்பயாவது இன்டர்நெட் மாதிரி ஏகப்பட்ட வசதிகள் இருக்கு. ஆனா அந்த சமயத்துல டெலிஃபோனும் லெட்டர்ஸும் மட்டும்தான் மோட் ஆஃப் கம்யூனிகேஷனாகவும் இருந்தது. அதுலயும் வேகமா ஒருத்தரை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட்னா டெலிஃபோன் மட்டும்தான். அப்படி டைம் பை டைம் அவங்க கால் பண்ணி பேசிக்குவாங்க. ஒருவேளை ஒரு லாங் பீரியடுக்கு அவங்க கால் பண்ணாமையோ இல்ல இவங்க கால் பண்ணியோ அட்டன் பண்ணாமையோ இருந்தா அவங்களுக்கு என்னாச்சுன்னு பாக்கறதுக்காக அந்த லோக்கல் போலீஸ்க்கு கால் பண்ணி வெல்ஃபேர் செக்அப் பண்ண சொல்லலாம். இதை அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஃப்ரெண்ட்ஸ்னு யார் வேணா செய்ய சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வெல்ஃபேர் செக்அப் பண்ண சொல்லி தான் மார்வின் ஹியூஸ்டன் போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு காலை ஹியூஸ்டன் போலீஸ் ரிசீவ் பண்ணதும் ட்ரிஸ்கால் ஸ்ட்ரீட்ல வாழ்ந்து வரக்கூடிய ஃப்ரெட் அண்ட் எட்வினா ரோஜர்ஸ் நல்லா இருக்காங்களான்னு செக் பண்றதுக்காக அந்த ஏரியாவை சேர்ந்த சார்லஸ் புலாக் அண்ட் அவரோட பார்ட்னரான LM பார்ட்டான்ற ரெண்டு போலீஸ் ஆபீசர்ஸை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த ஏரியாவுக்கு போய் அந்த குறிப்பிட்ட வீட்டையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வீட்டோட டிரைவ்வேல ஒரு காரும் நின்றுட்டு இருந்திருக்கு. ஸோ உள்ளதான் இருப்பாங்க போலன்னு சொல்லிட்டு போய் கதவை நாக் பண்ணியிருக்காங்க.
ஆனா உள்ள இருந்து எந்த விதமான பதிலுமே இல்லை. சில முறை நாக் பண்ணதுக்கு அப்புறமா பேக் டோர் திறந்திருக்கான்னு போய் பார்க்க போறாங்க. ஆனா அந்த டோரும் லாக் ஆகி இருந்திருக்கு. அப்புறம் ஃபுல்லா செக் பண்ணும்போது தான் அந்த வீட்டோட கதவு ஜன்னல்னு எல்லாமே லாக் செய்யப்பட்டிருந்தது தெரிய வருது. வேற வழி இல்லாம ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி பேக் டோரை உதச்சி திறந்திருக்காங்க. அப்போதான் ஒரு வித்தியாசமான விஷயம் அவங்களோட கண்ணில் பட்டிருக்கு. என்னன்னா பேக் டோர் வழியா யாருமே உள்ள வரக்கூடாதுன்றதுக்காக அந்த பேக் டோரை தடுக்கிற மாதிரி பல்வேறு பூத்தொட்டிகள் அதோட வழியை மறிக்கிற மாதிரி வைக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது தள்ளுனா அவ்வளோ ஈஸியா தள்ள முடியாதபடி அந்த கதவு ஒரு மாதிரி சீல் செய்யப்பட்டிருந்ததுன்னு கூட சொல்லலாம். இது அங்க போன ரெண்டு போலீஸ்க்கும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள போனவங்க ஃப்ரெட் அண்ட் எட்வினாவை கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா உள்ள இருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அந்த வீடு முழுக்கவே தேடுறாங்க. ஆனா ஃப்ரெட் அண்ட் எட்வினா ரெண்டு பேரையுமே காணோம். இதை தவிர்த்து அந்த வீட்டில் சந்தேகப்படுற மாதிரி வேற எதுவுமே இல்லை. அண்ட் இதையுமே சந்தேகம்னு சொல்ல முடியாது. ரீசெண்டா அங்க யாரோ தங்கி இருந்தாங்கன்றதுக்கான ஒரு அடையாளமா இதை எடுத்துக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை தவிர்த்து அந்த வீட்டில் வேற எதுவுமே வித்தியாசமா இல்லை. ஏன் போலீஸ் தேடி வந்த அந்த ரெண்டு பேருமே அந்த வீட்லயே தான் இருக்காங்க போலன்னு நினைச்சாங்க போலீஸ் ரெண்டு பேரும். ஏன்னா அந்த வீட்டை விட்டு அந்த ரெண்டு பேரும் எங்கேயாவது வெக்கேஷனுக்காக இல்லை எங்கேயாவது டிரைவ் போனதுக்கான எந்த விதமான அடையாளத்தையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. சரி, அவங்க வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா இல்ல போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே வந்த போலீஸ்ல ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த வீட்டு ஃப்ரிட்ஜில் குடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு பாக்குறதுக்காக திறந்திருக்காரு. இப்போ இந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆபீசர் பண்ணா அது பயங்கரமான பிரச்சனையாகும். ஆனா அந்த சமயத்துல அதை பெருசா யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க. சோ அப்படி அவர் ஓபன் பண்ணும்போது தான் அவரு கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு காட்சி அவருக்கு காத்திருந்தது. அப்படி அவர் எதை பார்த்தாருன்னா, அந்த ஃப்ரிட்ஜு முழுக்கவே பெரிய பெரிய மாமிச துண்டுகள் வைக்கப்பட்டிருந்தது அவரோட கண்ணில் பட்டிருக்கு. ஒரு வீட்டு ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி மாமிச துண்டுகள் இருப்பது என்ன தவறுன்னு ஒரு கேள்வி வரலாம். கண்டிப்பா அதுல யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த வீட்டுல இருக்கிறது ரெண்டு வயசானவங்க அண்ட் அவங்களோட ஒரு பையன் மட்டும்தான். 3 பேருக்கும் சேர்த்தே ஒரு வாரத்துக்கான மீட்டு வாங்கினா கூட அவ்வளோ மீட் தேவைப்படாது. ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜில் அவ்வளோ பெரிய பெரிய மாமிச துண்டுகள் இருந்திருக்கு. அதை ஒன்னுன்னா அவர் பார்த்துக்கிட்டே வந்திருக்காரு. இதுவே அவருக்கு ஆடா தெரிஞ்சிருக்கு. அப்போதான் எதேச்சியா கீழே வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ட்ரேயை கவனிக்கிறாரு. அதை பார்த்ததும் மிரண்டு போயிடுறாரு. ஏன்னா உள்ள இருந்தது வெட்டப்பட்ட ஒரு மனித தலை. இதை பார்த்து பயங்கரமா ஷாக்கானவர் உடனடியா அவர் கூட வந்த போலீஸையும் கூப்பிட்டு இதை காட்டியிருக்காரு. ரெண்டு பேருமே இதை பார்த்துட்டு வேக வேகமா காருக்கு போய் போலீஸ் ரேடியோல இந்த தகவலை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்த 10 நிமிடங்கள்ல அந்த ஏரியா முழுக்க பல்வேறு போலீசார் வந்து குவிய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல போலீஸ் டிபார்ட்மெண்டோட ஃபாரன்சிக் டீமும் அடக்கம். வந்த ஃபாரன்சிக் டீமும் அந்த வீட்டோட ஃப்ரிட்ஜில் இருந்த பெரிய பெரிய மாமிச துண்டுகளை எடுத்து கரெக்டாக அலைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அலைன் பண்ணும்போது தான் அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கப்பட்டிருந்தது ஒரு உடல் கிடையாது, ரெண்டு உடல்கள்னு தெரிய வந்தது. எஸ், அவங்க கண்டுபிடிச்சது அந்த வீட்டிலேயே வாழ்ந்த ஃப்ரெட் அண்ட் எட்வினாவோட உடல் பாகங்கள் தான்.
இதுல இறந்து போன எட்வினாவோட உடலை விட அவரோட கணவரான ஃப்ரெட்டோட உடல் தான் ரொம்ப மோசமா தாக்கப்பட்டிருந்தது. எப்படின்னா அவரோட தலையோட பின்பகுதியில ஏதோ கனமான பொருளை வச்சு பல முறை தாக்கி இருக்காங்க. இதுல அவரோட பின் தலையில பலமான முறிவுகள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஃப்ரெட்டோட கண்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவரோட பிரைவேட் பார்ட்டும் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. இது இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன் நடக்க நடக்க தான் இதை பத்தின பல்வேறு ஷாக்கிங்கான நியூஸ் எல்லாம் ஒன்னொன்னா வெளியே வர ஆரம்பிச்சது. அதுல முதல் விஷயம், இது பக்காவா பிளான் பண்ணி நடத்தப்பட்ட கொலைகள்ன்றது. இதை எப்படி சொல்றாங்கன்னா, கண்டுபிடிக்கப்பட்ட 2 பேரோட உடல் பாகங்கள்லையும் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாம முழுசுமா ட்ரெயின் செய்யப்பட்டிருக்கு. அவங்களோட உடல்ல இருந்து ரத்தத்தை எல்லாம் ட்ரெயின் பண்ணி எடுத்த வாட்டி சர்ஜிக்கல் ப்ரிசிஷன்ல அவங்களோட உடல் பாகங்கள் எல்லாம் தனித்தனியா வெட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கிரைம் சம்பந்தமா எந்த ஒரு சின்ன எவிடன்ஸும் கிடைக்க கூடாதுன்றதுக்காக அந்த இடமே ஃபுல்லா கிளீன் பண்ண மாதிரி இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த கொலைகள் நடந்ததுக்கும் இந்த உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதற்கும் நடுவுல 3 நாட்களாவது மேக்சிமம் இடைவெளி இருந்திருக்கலான்னு, அந்த 3 நாட்கள்ல தான் இந்த கொலையை செஞ்சவன் ரொம்ப பொறுமையா எல்லாத்தையும் செஞ்சிருக்கலான்னு சொன்னாங்க. வயசான 2 பேரை இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்ற ஒரு கேள்வியோட இந்த கேஸோட மத்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஆரம்பமாயிருக்கு. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல முதல்ல இந்த குடும்பத்தை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி விசாரிச்சதுல அந்த வீட்டுல மொத்தமா 3 பேர் தங்கி இருந்தது தெரிய வந்தது. அதுல முதலாவது 81 வயதான ஃப்ரெட் ராஜர், இரண்டாவது 79 வயதான எட்வினா ராஜர், மூணாவதா அவங்களோட 44 வயசான மகன் சார்லஸ் ராஜர்னு 3 பேர் அந்த வீட்டுல தங்கி இருந்திருக்காங்க. கொலைகளை பத்தி போலீஸ்க்கு தெரிய வந்து விசாரிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களோட மகன் சார்லஸ் ராஜரை எங்கேயுமே காணோம். இதை கவனிச்சதும் முதல்ல போலீஸ் என்ன நினைச்சாங்கன்னா, அப்பா அம்மாவை கொன்ன மாதிரியே புள்ளையவும் கொன்னுட்டாங்களோன்னு தான் நினைச்சிருக்காங்க. ஒருவேளை அப்படி கொல்லலைன்னா அந்த கொலைகளை பத்தி ஏதாவது முக்கியமான தகவல் கண்டிப்பா அவரோட மகன் சார்லஸ்க்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சாங்க போலீஸ். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே போலீஸ் அவரை கண்டுபிடிக்கவும் நினைச்சாங்க, ஏன் தேடவும் செஞ்சாங்க. அப்பதான் அந்த வீட்டுல முக்கியமான தடயம் ஒண்ணு கண்டுபிடிக்கப்படுது. என்னன்னா, அந்த வீட்டுல நடந்த 2 கொலைகள் சம்பந்தமா எந்த ஒரு தடயமும் கிடைக்க கூடாதுன்றதுக்காக அந்த வீட்டையே சுத்தமா கிளீன் பண்ணி வச்சதா பார்த்தோம் இல்லையா? இருந்தாலும் ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்காமையா போயிருன்னு அந்த வீட்டை இன்ச் பை இன்ச் செக் பண்ண ஆரம்பிச்சாங்க போலீஸ். அப்போ மாடியில இருந்த ஒரு சின்ன பெட்ரூமோட கீ ஹோல்ல ரத்த துளிகள் இருந்தது கண்டுபிடிக்கப்படுது. அந்த ரூம் யாரோடதுன்னு பார்த்தா இறந்து போன ஃப்ரெட் அண்ட் எட்வினாவோட மகன் சார்லஸோடது. அந்த ரூமை தரவா செக் பண்ணி பார்க்கும்போது அங்க ஒரு சா, அதாவது ரம்பம் ஒண்ணு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி சுத்தியல் ஒண்ணு கிடைச்சிருக்கு. அதை டெஸ்ட் பண்ணும்போது அந்த ரம்பத்தை வச்சுதான் கொல்லப்பட்ட 2 பேரோட உடல் அறுக்கப்பட்டதும் அந்த சுத்தியலை வச்சுதான் ஃப்ரெட்டோட தலையில பலமா தாக்கி இருக்கலாம்னு தெரிய வந்தது.
அது வரைக்குமே விக்டிமா இருக்கலாம்னு நினைக்கப்பட்ட நபர் மேலேயே சந்தேகம் திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல சார்லஸோட பாதுகாப்புக்காக தேட ஆரம்பிச்ச போலீஸ் இப்போ அவரை ஒரு சஸ்பெக்டா தேட ஆரம்பிச்சாங்க. ஒரு மகனே அப்பா அம்மாவை கொலை செய்யற அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையில அப்படி என்ன நடந்திருக்கும்? இந்த சார்லஸ் எப்படிப்பட்ட நபரா இருந்தாரு, கொலை செய்யப்பட்ட ஃப்ரெட் அண்ட் எட்வினா எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்ற டீடைல்ஸை எல்லாம் தேட ஆரம்பிக்கும் போதுதான் போலீஸ் கொஞ்சமும் எதிர்பார்க்காத பல்வேறு ஷாக்கிங்கான தகவல்கள் ஒன்னு பின்னாடி ஒன்னா கிடைக்க ஆரம்பிச்சது. முதல்ல அக்கம் பக்கத்துல இருந்தவங்களை தான் விசாரிச்சிருக்காங்க. அப்படி விசாரிக்கும் போது இந்த 3 பேரையும் அதிகமா வெளியவே பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஷாப்பிங்காக தான் அவங்க வெளியே வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க 2 பேரையாவது எப்பயாவது பார்க்க முடியும். ஆனா அவங்களோட மகன் சார்லஸ் ரோஜரை அவங்களோட நெக்ஸ்ட் டோர் நெய்பரை தவிர வேற யாருமே பார்த்தது கூட கிடையாதான். ஏன்னா அவர் ஒர்க்ல இருந்து லேட் நைட் வீட்டுக்கு வந்து ஏர்லி மார்னிங்கே கிளம்பி போகக்கூடிய ஒரு ரொட்டீனை கொண்டு இருந்திருக்காரு போல. அதுவும் அப்படி வர்ற சார்லஸ் பேக் டோர் வழியா வந்துட்டு போயிருவாராம். இதனாலேயே அக்கம் பக்கத்துல இருந்தவங்க பெருசா சார்லஸ பார்த்ததே கிடையாதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை ஏதாவது ஒரு நாள் அவர் வீட்லயே இருந்தாலும் வெளியே பார்க்கவே முடியாதான். மேக்சிமம் அவரோட ரூம்லயே இருந்திருக்கலான்னு தான் சொல்றாங்க. சார்லஸ் வீட்டுல இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவரோட வீட்டுக்கு முன்னாடி நிக்கிற அவரோட கார் தான் ஒரே ஒரு அடையாளம்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த வீட்டுக்கு வெளியே கார் இருந்தா வீட்டுக்குள்ள சார்லஸ் இருக்காருன்னு நினைச்சுக்குவாங்களாம் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க. அதுதான் இறந்து போன அந்த 2 பேரோட உடல் கண்டுபிடிக்கப்பட்ட சமயத்திலையும் நடந்திருக்கு. வீட்டுக்கு வெளியே ஒரு கார் இருந்ததா முதல்ல பார்த்தோம் இல்லையா? ஆனா அது சார்லஸோட கார் தான் போலீஸ்க்கு அப்போ தெரிஞ்சல. சோ வீட்டுக்கு வெளியே கார் இருக்கிறதால வீட்டுக்குள்ளேயும் ஆள் இருக்க போலன்னு சொல்லிட்டு தான் போலீஸ் போய் நாக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நடந்த எல்லாமே தெரிய வந்திருக்கு. சோ முதல் கட்டமா போலீஸ் விசாரணையில தெரிய வந்தது என்னன்னா, இந்த ஃபேமிலி மற்ற நெய்பர்ஸ் மாதிரி இல்லாம கொஞ்சம் செக்லூடடா இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி தான். அதை தாண்டி அக்கம் பக்கத்துல இருந்தவங்களுக்கு பெருசா வேற எந்த தகவலும் தெரியல. இதுக்கு அடுத்ததா அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரணை ஆரம்பிக்கும் போதுதான் அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத நிறையவே தகவல்கள் ஒன்னு பின்னாடி ஒன்னா வெளிவர ஆரம்பிச்சது. எக்ஸாக்டா இவங்களுக்குள்ள என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஆக்சுவலா யாருக்குமே தெரியாது, அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் உட்பட. ஆனா நெய்பர்ஸை காட்டிலும் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொஞ்சம் அதிகமான விஷயங்கள் இவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கு. அண்ட் அந்த தகவல்கள் எதுவுமே நல்ல மாதிரியா இல்ல. போலீஸ் இவங்களை பத்தி நெய்பர்ஸ் கிட்ட விசாரிக்கும் போது இவங்க அவ்வளவா வெளியே வர மாட்டாங்க, யார் கூடயும் பேச மாட்டாங்க, ரொம்பவே அமைதியான ஒரு டைப் பண்ற மாதிரியான தகவல்களை எல்லாம் சொன்னதா பார்த்தோம் இல்லையா? அது வெளியே மட்டும் கிடையாது, வீட்டுக்குள்ளேயும் அதே ஒரு நிலைமை தான். அவங்க ரிலேட்டிவ் சொல்ற தகவல்களை வச்சு பார்க்கும்போது, அதாவது இவங்க 2 பேரும் எனக்கு ரொம்ப நாளா ஃபோன் பண்ணல, போய் பாருங்கன்னு சொல்லிட்டு மார்வின் ஒரு நபர் போலீஸ்க்கு கால் பண்ணதா பார்த்தோம் இல்லையா? அந்த நபர்கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு தெரிஞ்ச அந்த 3 பேரும் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே 5 வருஷத்துக்கு மேல ஆனதா சொல்லியிருக்காரு. அதாவது ஃப்ரெட் ராஜர் ஆகட்டும், எட்வினா ராஜர் ஆகட்டும், அவங்களோட மகன் சார்லஸ் ராஜர் ஆகட்டும், 3 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே மாட்டாங்களாம். அவங்க அவங்களுக்கான தேவைகளை அவங்களே பார்த்துட்டு வந்திருக்காங்க.
சாப்பாடு உட்பட. இது எந்த அளவுக்கு போயிருக்குன்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ற ஃபுட்டையுமே கூட தனித்தனியா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே ஃப்ரெட் அண்ட் எட்வினா ராஜர் ரெண்டு பேரும் வீட்டில் தனித்தனியான ஃப்ரிட்ஜையே வச்சிருந்திருக்காங்க. அதையும் மீறி ஏதாவது தேவைப்பட்டா பேப்பர்ல எழுதி காட்டி தான் கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்களாம். இதுல ஃப்ரெட் அண்ட் எட்வினா கூட ஏதாவது தேவைன்னா பேசிக்குவாங்க போல. ஆனா அவங்களோட மகன் சார்லஸ் கிட்ட ரெண்டு பேருமே பேச மாட்டாங்களாம். அதையும் மீறி சார்லஸ் கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா அதை பேப்பர்ல எழுதி வச்சு சார்லஸ் வீட்டுக்கு வர்ற சமயமா பார்த்து அவர் இருந்த ரூமோட டோருக்கு கீழே இருக்க கேப் வழியா உள்ள தள்ளி விட்டுருவாங்களாம். அதுக்கு பதில் கொடுக்கணும்னாலும் சார்லஸ் அந்த பேப்பர்லயே பதிலை எழுதி டைனிங் டேபிள்லையோ இல்ல ஃப்ரிட்ஜு மேலேயோ வச்சுட்டு போயிடுவாராம். இந்த மாதிரி தான் அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷனே இருந்திருக்கு. ஒரு ஃபேமிலிக்குள்ள சண்டை வர்றதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம்தான். அந்த சண்டை சில மணி நேரங்களுக்கோ இல்ல சில நாட்களுக்கோ தான் நீடிக்கும். அப்படி இல்லாம ஒரே வீட்டுல வாழக்கூடிய அந்த மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே மாட்டாங்கன்றதை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஏதோ பெருசா நடந்திருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது என்னன்னு எக்ஸாக்டா அந்த மூணு பேருக்கு தான் தெரியும். இதை பத்தி ரிலேட்டிவ்ஸ்க்குமே எதுவும் தெரியாதுனாலும் இவங்களை பத்தி பல்வேறு முக்கியமான தகவல்களை அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன்ல போலீஸ்க்கு ஒரு கிளியரான பிக்சர் கிடைக்கலனாலும் இந்த மூணு பேர் பத்தின சில முக்கியமான பேக்ரவுண்ட் டீடைல்ஸும் இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்திருக்கலான்றத பத்தியும் போலீஸ் ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதுதான் இந்த குற்றங்களுக்கும் காரணமா இருக்கலாம்னு நினைச்சாங்க. பட் ஸ்டில் இந்த கொலைகள் எல்லாம் எதுக்காக செய்யப்பட்டுச்சுன்ற உண்மையான காரணம் கண்டுபிடிக்க முடியல தான். இருந்தாலும் இந்த கேஸ்ல சில கன்வின்சிங்கான தியரிஸ் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆக்சுவலா இந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் போலீஸ் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த கேஸ் சம்பந்தமா மீதி இருக்க தகவல்கள் எல்லாமே இந்த குற்றம் நடந்து சில ஆண்டுகள் கழிச்சு நடந்த ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேஷன்ல தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அண்ட் இது இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான விஷயமாவும் பார்க்கப்படுது. அப்படி நடந்த இன்வெஸ்டிகேஷன்ல கிடைச்ச விஷயங்களை தான் இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது Fred and Edwina Roger and அவங்களோட மகன் சார்லஸ் ராஜரை பத்தி. ஃப்ரெட் அண்ட் எட்வினா ராஜர் இவங்க ரெண்டு பேருமே 19ஆம் நூற்றாண்டோட என் டைம்ல பிறந்திருக்காங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் 20ஆம் நூற்றாண்டோட ஆரம்பத்துல கல்யாணம் பண்ணியிருக்காங்க. 1921 தான் சார்லஸ் ராஜர் பிறந்திருக்காரு. ஆரம்பத்துல இவங்க ஒரு ஹாப்பி ஃபேமிலியாவும் கஷ்டப்பட்டு எப்படியாவது முன்னேறிடலான்னு சொல்லிட்டு நிறையவே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல. ஆனா அது எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்காம போயிருக்கு. இதனால அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கிரைம் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வீட்லயே இல்லீகல் பெட்டிங்கை நடத்துறதுன்னு ஏகப்பட்ட இல்லீகல் வேலைகளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க ஃப்ரெட் அண்ட் எட்வினா ராஜர். இதுல ஒரு டைமுக்கு மேல ரெண்டு பேருமே ஆல்கஹாலிக்காவும் மாறி இருந்திருக்காங்க. அந்த பழக்கம் இறக்குற வரைக்குமே அவங்களுக்கு இருந்ததாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம ஃப்ரெட் ரொம்பவே மோசமான ஒரு நபரா இருந்திருக்காரு. அதுவும் குறிப்பா அவரோட மகனான சார்லஸ் கிட்ட ரொம்ப பேட் பர்சனா நடந்துகிட்டு இருக்காரு போல. இதெல்லாம் ஃப்ரெட் அண்ட் எட்வினா ரோஜரை பத்தி தெரிய வந்த தகவல்கள். இப்போ சார்லஸ் ரோஜரை பத்தி பார்க்கலாம். அண்ட் இங்கிருந்து தான் இந்த வழக்கோட சில முக்கியமான விஷயங்கள் ரிவியல் ஆகுது. 1921ஆம் ஆண்டோட டிசம்பர் 30ஆம் தேதி பிறந்த ஒரு நபர் தான் சார்லஸ் ஃப்ரெடரிக் ரோஜர்ஸ். சின்ன வயசுல இருந்தே இவர் ஒரு மோசமான சூழ்நிலையில தான் வளர்ந்திருக்காரு. வீட்டில் அவரோட அப்பா தொல்லைனா ஸ்கூல்ல புல்லியிங்னால இவர் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காரு. அதுவும் இவர் சின்ன வயசா இருந்த சமயத்துல இவரோட உருவமும் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரியான ஒரு மெச்சூரிட்டியோட இல்லாததால நிறைய பேர் இவரை வேணும்னே புள்ளி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதனாலையும் அவரு பாதிக்கப்பட்டிருக்காரு. இருந்தாலும் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் சார்லஸ் ஒரு பிரில்லியண்டான பர்சனா இருந்திருக்காரு. ஸ்கூல்ல படிக்கும்போது எல்லா சப்ஜெக்ட்ஸ்லயுமே இவர் ஒரு டாப் ஸ்டூடெண்டாகவும் வந்திருக்காரு. ஸ்கூல் இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணதும் 1942 டெக்சாஸ்ல இருந்த A&M யூனிவர்சிட்டியில ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்ணியிருக்காரு சார்லஸ் ரோஜர்ஸ். ஆனா அந்த கோர்ஸ் பிடிக்காம பாதியிலேயே டிராப் அவுட் ஆகி யூனிவர்சிட்டி ஆஃப் ஹியூஸ்டன்ல நியூக்ளியர் பிசிக்ஸ்ல பேச்சுலர் டிகிரி ஜாயின் பண்ணி அதை படிச்சு முடிச்சிருக்காரு சார்லஸ் ரோஜர்ஸ். இந்த சமயத்துல தான் இரண்டாம் உலகப் போர் ஏற்பட்டிருக்கு. அப்போ யூஎஸ் நேவில ஜாயின் பண்ணி வேர்ல்ட் வார் 2லயும் பங்கெடுத்திருக்காரு சார்லஸ். ஆர்மியில இருந்த சமயத்துல இவர் ஒரு பைலட்டாவும் ட்ரெயின் ஆகியிருக்காரு. போர் முடிஞ்சு இவர் யூஎஸ்க்கு திரும்பி வந்ததும் ஷெல் ஆயில் கம்பெனிக்காக சைஸ்மாலஜிஸ்டா கிட்டத்தட்ட 9 வருடம் ஒர்க் பண்ணியிருக்காரு சார்லஸ். அவரோட வாழ்க்கையில எல்லாமே கரெக்டா போயிட்டு இருந்த சமயத்துல தான் 1957 திடீர்னு அவரோட வேலையை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதுக்கு அவர் எந்த காரணத்தையுமே சொல்லல. ஷெல் ஆயில்ன்றது ஒரு பெரிய கம்பெனி தான். அதுவும் இவர் இருந்த பொசிஷன்றது சாதாரணமான பொசிஷனும் கிடையாது. எங்கெல்லாம் ஆயில் இருக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வேலையில இருந்தாரு சார்லஸ் ரோஜர். அப்படி இருக்கும்போது எதுக்கு இவர் திடீர்னு வேலையை விட்டாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. அண்ட் இங்க இருந்து தான் இவரை சுற்றி மர்மங்கள் ஆரம்பிக்குது. ஷெல் ஆயில்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவர் என்ன வேலை பண்ணாருன்னு சொல்லிட்டு லிட்ரலி யாருக்குமே தெரியல. ஆனா ஷெல் ஆயில்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா அவர் பர்மனண்டான வேலையில மட்டும் ஜாயின் பண்ணவே கிடையாது. சில ஆடான ஜாப்ஸ்ல தான் தொடர்ந்து ஒர்க் பண்ணி இருக்காரு. அப்படி அவர் ஒர்க் பண்ண சில ஜாப்ஸுக்கெல்லாம் பேமெண்ட் கூட கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சிவில் ஏர் பெட்ரோல்ன்ற ஒரு வேலையை அவர் செஞ்சிருக்காரு. அண்ட் இந்த வேலைன்றது பைலட் லைசன்ஸ் வச்சிருக்கவங்க மட்டும் செய்யக்கூடிய ஒரு வாலண்டரியான ஜாப். இதுல எந்த விதமான சம்பளமும் அவருக்கு கிடைக்காது. ஜஸ்ட் அந்த ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய பிளெயினை எடுத்துக்கிட்டு வானத்துல சுத்திக்கிட்டு இருக்கலாம். இதன் மூலமா ஒருத்தருக்கு பைலட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது இன்னும் அதிகமாகுமே தவிர அதன் மூலமா எந்த விதமான மானிட்டரி பெனிஃபிட்ஸுமே கிடையாது. இந்த மாதிரியும் பல ஜாப்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காரு சார்லஸ் ரோஜர்ஸ். இது ஏன்றதும் யாருக்குமே தெரியல. ஆனா இதுக்கு ஒரு தியரியை பிரைவேட் இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்றத பின்னாடி பார்க்கலாம்.
போலீஸ் நடத்தின இன்வெஸ்டிகேஷன்ல சார்லஸ் ராஜர் ஒரு வித்தியாசமான மனிதன்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது. அண்ட் அவரு இந்த கொலைகளை பண்ணியிருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கொலைகள் நடந்து இறந்து போனவங்களோட பாடி கண்டுபிடிக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு இது சம்பந்தமா மீடியால பேச ஆரம்பிக்கிறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட். இந்த கொலைகள் சம்பந்தமாவும் இதுல சார்லஸ் ராஜர்ஸை நாங்க சந்தேகப்படுறோம்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இவரை பத்தின தகவல்கள் தெரிஞ்சா கண்டிப்பா எங்களை தொடர்பு கொள்ளுங்கன்னு அறிவிச்சாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட். ஆனா எந்த விதமான பதிலும் யார்கிட்ட இருந்தும் வரல. அண்ட் ஒரே ஒரு சஸ்பெக்டா இருந்த அவங்களோட மகன் சார்லஸ் ராஜர்ஸும் எங்க போனாருன்னே தெரியலன்ற ஒரு காரணத்தினால இந்த கேஸ் கொஞ்சம் கொஞ்சமா கோல்டு கேஸா மாற ஆரம்பிச்சுது. அண்ட் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆன போலீஸும் வேற வேற கேஸ்ல பிஸியாக ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த கேஸ் அப்படியே ஸ்டாக்னண்டா நின்னு போயிடுச்சு. இந்த நிலையில தான் 1975 சார்லஸ் ராஜர்ஸ் இறந்து போனதா யூஎஸ்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இதுக்கு காரணமும் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வரைக்கும் ஒரு நபர் எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காருன்ற தகவல் எதுவும் தெரியாம இருந்தா அவர் இறந்து போயிட்டதா அறிவிப்பதற்கான சட்டங்கள் இருக்கு. சோ அதன்படி 1975 சார்லஸ் ராஜர்ஸை இறந்து போனதா அறிவிச்சாங்க யூஎஸ் கவர்மெண்ட். அந்த ஒரு அறிவிப்பை தொடர்ந்து இந்த கேஸ் unsolved மிஸ்ட்ரியாவே நீடிக்க ஆரம்பிச்சது. சார்லஸ் ராஜர்ஸ் இறந்து போயிட்டதா அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்னதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த கேஸ் மேல ரொம்ப பெரிய ஈடுபாடு காட்டலனாலும் பிரைவேட் டிடெக்டிவ்ஸ் இந்த கேஸை விட்டுற மாதிரி இல்ல. ஓவர் the time நிறைய பேர் இந்த கேஸ் சம்பந்தமா இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணவங்க இந்த கிரைம் எதன் காரணமா நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு பல்வேறு தியரிஸையும் சொல்லியிருக்காங்க. ஏன் இது சம்பந்தமான சில புக்ஸ் எல்லாம் கூட வெளியாகி இருக்கு. அப்படி வெளியான புக்ஸ்ல ஒரு குறிப்பிட வேண்டிய புக் தான் ஹியூக் கார்டினியர் அண்ட் மார்த்தா கார்டினியர்ன்ற பிரைவேட் டிடெக்டிவ்ஸ்னால இந்த கேஸை பத்தி விரிவா ஆய்வு செய்து வெளியிடப்பட்ட இந்த ஐஸ் பாக்ஸ் மர்டர்ஸ்ன்ற ஒரு புத்தகம். இந்த புக் மூலமா தான் இந்த கேஸ் பத்தின பல முக்கியமான தகவல்கள் வெளியே வந்தது. இந்த புக்ல போலீஸ் கண்டுபிடிச்ச தகவல்கள் மட்டும் இல்லாம மேலும் சில தகவல்களும் இடம் பிடிச்சிருந்தது. அதுல முக்கியமான ஒண்ணுன்னு பார்த்தா சார்ல்ஸ் ராஜர்ஸ் அவரோட அப்பாவான ஃப்ரெட் ராஜர்ஸ்னாலேயே தொடர்ச்சியா சிறு வயதுல பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த ஒரு தியரியை ஏன் சொல்றாங்கன்னா, ஃப்ரெட்டோட பாடி கண்டுபிடிக்கப்பட்ட சமயத்துல அவரோட பிரைவேட் பார்ட் கட் செய்யப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவரோட கண்களும் தோண்டப்பட்டிருந்துச்சு. அந்த வீட்டுல எங்க தேடியும் அந்த ரெண்டு உடல் பாகங்களை மட்டும் கண்டுபிடிக்கவே முடியல. இது மட்டும் இல்லாம எட்வினாவை கொன்னதை விட ஃப்ரெட்டை கொன்னது தான் ரொம்பவே கொடூரமான முறையில நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதாவது ஒரு சுத்தியில வச்சு தொடர்ச்சியா பலமா தலையில அடிக்கப்பட்டதன் காரணமா அவரு கொல்லப்பட்டிருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது ஃப்ரெட் ராஜர்ஸ் சார்ல்ஸ் ராஜருக்கு சின்ன வயசுல தொடர்ச்சியான பாலியல் துன்புறுத்தலை கொடுத்திருக்கலான்னு, அதனால ரொம்பவே பாதிக்கப்பட்ட சார்லஸ் ராஜர் ஒரு கட்டத்துல அதுக்கு பழித்திக்கிற மாதிரி இதை செஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இதை இந்த ஒரு கேஸை மையப்படுத்தி மட்டும் சொல்லல, இதே மாதிரி நடந்த வேற சில கேசஸ்லயும் ஆல்மோஸ்ட் இதே மாதிரியான ஒரு அவுட்கம் தான் விக்டிம்ஸ் கிட்ட இருந்து வெளிப்பட்டிருக்கு.
ஸோ அதையெல்லாம் கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது சார்லஸ் ராஜருக்கு தொடர்ச்சியா அவரோட அப்பாவாலேயே பாலியல் துன்புறுத்தல் நிகழ்த்தப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குன்னு குறிப்பிட்டிருந்தாங்க அந்த புத்தகத்துல. அதே மாதிரி இந்த ஒரு காரணம் மட்டுமே கிடையாது, இது மட்டும் இல்லாம மேலும் சில காரணங்களும் இந்த கொலைகளுக்கு பின்னாடி சொல்லப்படுது. அது என்னன்னா 1960கள்ல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல சார்ல்ஸ் ராஜர்ஸ் பெர்மனண்டா எந்த ஒரு வேலைக்கும் போகாம கிடைச்ச வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நபரா தான் குறிப்பிடப்பட்டிருந்தாரு. ஆனா உண்மையில சார்ல்ஸ் ராஜர்ஸ் ரியல் எஸ்டேட்ல நல்ல முறையிலேயே சம்பாரிச்சிட்டு இருந்திருக்காரு. இதன் மூலமா வந்த பணம்ன்றது அவரோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே ஒரு உறுத்தலாவே இருந்திருக்கு. ஏன் இவங்க தங்கிட்டு இருந்த வீடுமே சார்லஸோட பெயர்ல தான் இருந்ததாவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா அவரோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த வீட்டை தன்னோட வீடுன்னு குறிப்பிட்டு நிறையவே லோன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க போல. இப்போ இருக்க மாதிரியான பெரிய அளவிலான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் அப்போ இருந்திருக்காது போல. ஸோ ஈஸியா அவங்களால அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூக்கு மேலேயே லோன் அமௌண்ட்டை வாங்க முடிஞ்சிருக்கு போல. இது ஒரு கட்டத்துல சார்லஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இதன் காரணமா அப்பா அம்மா ரெண்டு பேரு மேலையும் அவர் கோபமா இருந்திருக்கலாம். அதனாலதான் அப்பாவை கொன்னது மட்டும் இல்லாம அவரோட அம்மாவையும் சேர்த்து கொலை பண்ணிருக்கலான்ற ஒரு தியரிய இந்த புக்ல குறிப்பிடுறாங்க. இது அது வரைக்கும் வெளியே தெரியாத யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாவும் பார்க்கப்பட்டுச்சு. அதே மாதிரி இவர் கொலை பண்ணதுக்கு அப்புறம் எப்படி தப்பிச்சு போயிருக்கலான்றதுக்கும் ஒரு விளக்கத்தை கொடுக்கறாங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண சமயத்துல சார்லஸ் ராஜர்ஸ் எந்த விதமான ரிலேஷன்ஷிப்லையும் இல்லைன்ற மாதிரியான ஒரு தகவலை தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இந்த புக்ல அது பொய்யுன்னு சார்ல்ஸ் ராஜருக்கு ஒரு லாங் டேர்ம் கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவங்க மூலமா தான் இந்த கொலையை பண்ணதுக்கு அப்புறமா அவரு யூஎஸ் பார்டருக்கு தப்பிச்சு போக ஒரு கார் ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் ஒரு தகவலை சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த ஒரு விஷயத்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்லயே கண்டுபிடிச்சிருந்தாங்க தான். அதாவது எவ்வளோ டீட்டெயிலா கண்டுபிடிக்கல, பட் இந்த கொலை நடந்ததுக்கு மறுநாள் அந்த ஏரியாவில் இருந்த ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு சார்லஸ் ராஜர்ஸோட உருவ அடையாளங்களை கொண்ட ஒருத்தர் அந்த ஆபீஸ்க்குள்ள பதட்டமா வந்து போனதை அங்க இருந்த சிலர் கவனிச்சதா போலீஸ் அப்பவே ஒரு தகவலை சேகரிச்சிருந்தாங்க தான். அந்த நபர் யாருன்னு விசாரிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்த நபரோட பெயர் ஆந்தோனி பிட்ஸ்ன்ற ஒரு நபர்ன்றது தெரிய வந்திருக்கு. ஆனா என்னமோ தெரியல, இந்த ஒரு லீடை அவங்க பெருசா எடுத்து விசாரிக்கவே இல்லை. பட் கார்டனர் கப்பிள்ஸ் ரெண்டு பேரும் இதை ஒரு லீடா எடுத்து விசாரிச்சாங்க. ஆனா அதுலயுமே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. என்னன்னா இவர் யூஎஸ் பார்டர் வரைக்குமே அந்த கார்ல தான் போனாரா, இல்ல சிறிய ரக விமானம் எதையாச்சும் ரெண்ட் எடுத்துக்கிட்டு யூஎஸ்ல இருந்து மெக்சிகோக்கு போனாரான்ற ஒரு சந்தேகமும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. தன்னை யாரும் ட்ராக் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே இந்த மாதிரியான ஒரு செயல்ல அவர் ஈடுபட்டு இருக்கலான்னு அந்த புக்ல சந்தேகப்பட்டிருந்தாங்க. இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பகுதியில் இருக்க ஏர்ஃபீல்ட்ஸுக்கெல்லாம் போய் பழைய ரெக்கார்ட்ஸை எல்லாம் எடுத்து செக் பண்ணியிருக்காங்க. அந்த ரெக்கார்ட்ஸ்ல ஒரு முக்கியமான விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. என்னன்னா 1965ல ஆந்தோனி பிட்ஸ்ன்ற நபர் ஒரு சிறிய ரக விமானத்தை பணம் கொடுத்து வாங்கியிருக்காருன்ற ஒரு தகவல் தெரிய வந்தது. இதை வச்சு பார்க்கும்போது ஆந்தோனி பிட்ஸ்ன்ற பெயர்ல ஏன் அந்த பிளேனை வாங்கினது சார்லஸ் ராஜர்ஸா இருந்திருக்க கூடாதுன்ற ஒரு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு.
ஸோ இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கொலை பண்ணதுக்கு அப்புறமா அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் மூலமா ஒரு காரை ரெண்டுக்கு எடுத்து பக்கத்துல இருந்த ஒரு ஏர்ஃபீல்டுக்கு போய் அங்க ஒரு சிறிய ரக விமானத்தை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு யூஎஸ்ல இருந்து சார்லஸ் ராஜர்ஸ் மொத்தமாவே வெளியேறி இருக்கலான்ற ஒரு தியரியை ஆல்மோஸ்ட் ப்ரூவ் பண்ணாங்க பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் ரெண்டு பேரும். சரி, சார்ல்ஸ் ராஜர்ஸ் ஏன் மெக்சிகோவுக்கு போனாரு? அவர் வேற ஏதாவது ஒரு கண்ட்ரி கூட போயிருக்கலாம் தான். ஆனா மெக்சிகோவுக்கு போனதுக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம்னு பார்க்கும்போது சார்லஸ் ராஜர்ஸ் இரண்டாம் உலகப் போர்ல யூஎஸ் சைட்ல ஃபைட் பண்ணதா ஒரு தகவலை முன்ன பார்த்தோம் இல்லையா? அப்படி அவர் இரண்டாம் உலகப் போர்ல ஈடுபடும் போது அவர் ஒரு பைலட்டாவும் ஷார்ப் ஷூட்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. பேட்டில் ஃபீல்டை விட்டு யூஎஸ்க்கு திரும்பினதும் இவருக்கு சிஏஏ கூட சில தொடர்புகள் ஏற்பட்டிருக்கு. ஏன் 9 வருடம் ஷெல் ஆயில் கம்பெனியில இவர் ஒர்க் பண்ணியிருந்தாலும் திடீர்னு ஒரு நாள் ராஜினாமா பண்ணதா முதல்லையே பார்த்தோம். அந்த வேலையை அவர் ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் பர்மனண்டான ஒரு வேலை இல்லைன்ற மாதிரியான ஒரு தகவலையும் நாம பார்த்திருந்தோம். இந்த இடத்துல ஒரு தியரியா என்ன சொல்றாங்கன்னா, இவர் சிஏஏ கூட லிங்க் ஆகக்கூடிய சில குற்ற செயல்களில் ஈடுபட்டதாகவும் தகவல்கள் சொல்லப்படுது. ஆனா இது வரைக்கும் அந்த தியரியை யாரும் ப்ரூவ் பண்ணல. பட் ஸ்டில் இப்படி ஒரு தியரியும் சொல்லப்படுது. அந்த லிங்க்ன்றது ரொம்ப காலத்துக்கு தொடர்ந்து வந்ததாகவும் அந்த லிங்க் மூலமா ஜான் மேக்ன்ற ஒரு நபர் கூட இவருக்கு அறிமுகம் ஏற்பட்டதா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க இந்த புக்கை எழுதின ரெண்டு பேரும். இந்த ஜான் மேக் யாருன்னு பார்க்கும்போது ஒரு பிஸ்னஸ்மேன் தான். இவர் மெக்சிகோலையும் ஹாண்டரஸ்லையும் மைனிங்ல ஈடுபட்டிருந்த ஒரு பிஸ்னஸ்மேன். இந்த கொலைகளை செய்வதற்கு முன்னாடியே ஜான் மேக்கோட சில ப்ராஜெக்ட்ஸ்ல சார்ல்ஸ் ராஜர்ஸ் போய் ஒர்க் பண்ணி இருப்பதா சொல்றாங்க. அதுவும் எப்படின்னா, இவர் ஒரு சைஸ்மாலஜிஸ்ட்ன்றதால எங்கெங்க எல்லாம் மைன் பண்ணலான்னு கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய ஒரு வேலையில ஈடுபட்டிருந்திருக்காரு சார்லஸ் ராஜர்ஸ். இதன் மூலமா ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கத்தை வச்சுதான் இவர் கொலை பண்ணதுக்கு அப்புறமா மெக்சிகோவுக்கு தப்பிச்சு போறதுக்கு ஜான் மார்க் ஹெல்ப் பண்ணதா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, சார்லஸ் ரோஜருக்கும் ஜான் மேக்குக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஜான் மேக்கை தேடிய போயிருக்காங்க ஹியூக் அண்ட் மார்த்தா கார்ட்னர் ரெண்டு பேரும். இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ண போறப்போ ஜான் மேக் உயிரோட இல்ல, ஆனா அவரோட மனைவி உயிரோட தான் இருந்திருக்காங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா தகவல்களையும் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன தகவலின் மூலமா தான் இந்த எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க ஹியூக் அண்ட் மார்த்தா கார்ட்னர் ரெண்டு பேரும். மெக்சிகோக்கு போனதுக்கு அப்புறமா சார்ல்ஸ் ராஜர்ஸ் அவரோட உண்மையான பெயரில் இல்லாம ஆந்தனி பிட்ஸ்ன்ற பெயர்லயே ஜான் மேக்குக்கு சொந்தமான ஒரு மைனிங் ப்ராப்பர்ட்டியில ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா எதிர்பாராத விதமா அங்க ஒர்க்கர்ஸ்குள்ள நடந்த ஒரு சண்டையில சார்ல்ஸ் ராஜர்ஸ் கொலை செய்யப்பட்டாரு. கொலை செய்யப்பட்டு அந்த மைன்ஸுக்கு பக்கத்துல ஓடிட்டு இருந்த ஒரு ஆத்திலேயே தூக்கி வீசப்பட்டிருக்காரு. அவரோட பிணம் 2 நாட்களுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இதை பத்தி ஜான் மேக்கு கிட்ட மெக்சிகோ போலீஸ் விசாரிக்கும் போது அவர் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு ஜான் மேக் சொல்லி இருப்பதாகவும் ஜான் மேக்கோட மனைவியே சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது சார்ல்ஸ் ராஜர்ஸ் யூஎஸ்ஐ விட்டு வெளியேறின சில வருடங்கள்லயே இறந்து போனதா தெரிய வருது. சரி, இந்த புக்ல இருக்க தகவல்களை வச்சு போலீஸ் ஏதாவது இன்வெஸ்டிகேஷன்ல ஈடுபட்டாங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இந்த புக் வெளியானதே அந்த குற்றம் நடந்து ஆல்மோஸ்ட் 30 வருடங்கள் கழிச்சு தான். அந்த சமயத்துல இந்த ஒரு புக்கை மட்டும் ஒரு ப்ரூஃபா வச்சுக்கிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இருந்தாலும் அதுக்கு தேவைப்படக்கூடிய மேன் பவர்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா மெக்சிகோ வரைக்குமே போய் இதை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த புக்லயே சார்லஸ் ரோஜர்ஸ் இறந்து போயிட்டதா தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆந்தனி பிட்ஸ்ன்ற பெயர்ல மெக்சிகோவுக்கு போனது சார்லஸ் ராஜர்ஸ் தான் நிரூபிக்கிறதும் அவ்வளோ சாதாரணமான வேலை கிடையாது. அதுக்கு நிறையவே இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டி வரும். அண்ட் அதோட முடிவு பாசிட்டிவா தான் இருக்குன்னு சொல்லிட்டும் எதிர்பார்க்க முடியாது. ஏன் ஆந்தனி பிட்ஸ்ன்ற பெயர்ல ஜான் மேக்கக்கு தெரிஞ்ச வேற ஒரு நபர் அங்க ஒர்க்குக்கு போயிருக்க கூடாதுன்ற ஒரு சந்தேகம் இங்க கண்டிப்பா எழுப்பப்படும். ஸோ ஆந்தனி பிட்ஸ் தான் சார்ல்ஸ் ராஜர்ஸ்ன்னு நிரூபிக்கிறதே ஒரு பெரிய வேலை. ஸோ இந்த கேஸை எஃபோர்ட் போட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் அது கடைசியில் போய் ஒரு டெட் எண்ட்ல தான் முடிய வாய்ப்பு இருக்கு. இதனாலேயே அந்த கேஸை போலீஸ் மறுபடியும் எடுக்காமையே விட்டுட்டாங்க போல. ஸோ இதுதான் 1965 நடந்து இப்போ வரைக்கும் அஃபிஷியலா தீர்க்கப்படாமையே இருக்க ஒரு கொடூரமான குற்றத்தை பத்தின தகவல்கள். இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கேஸ் ரிலேட்டடா இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும்னு தோணுச்சு. என்னன்னா, சார்ல்ஸ் ராஜர்ஸ் ஷெல் ஆயில் கம்பெனியில் இருந்து வாலண்டியரா வெளியே வந்ததுக்கு அப்புறமா அப்படி என்னதான் பண்ணாருன்னு சொல்லிட்டு பல்வேறு தியரி சொல்லப்பட்டதா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதுல இவருக்கும் சிஐஏவுக்கும் ஒரு லிங்க் இருந்ததா கூட ஒரு தகவலை நம்ம பார்த்தோம். அதை வச்சு இன்னொரு கான்ஸ்பிரசியா என்ன சொல்றாங்கன்னா, ஜான் எஃப் கென்னடியோட கொலையில இந்த சார்லஸ் ராஜர்ஸ்க்கும் ஒரு பங்கு இருக்குன்ற மாதிரியான ஒரு தியரி சொல்லப்படுது. இதை பேஸ் பண்ணியும் சில புத்தகங்கள் வெளியாகிருக்கு. ஆக்சுவலா ஜான் எஃப் கென்னடியோட கொலைக்கு பின்னாடி அபிஷியலா நடந்ததை தாண்டி பிரைவேட்டா ஏகப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்பட்டிருக்கு. அதுல நூத்துக்கணக்கான தியரிஸ் பேசப்பட்டிருக்கு. டைம் இருந்தா ஃபியூச்சர்ல JFK பத்தின ஒரு வீடியோவும் பார்க்கலாம். அதுல முடிஞ்சா இதையும் நான் கவர் பண்ண ட்ரை பண்றேன். அதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் டைம் ஆகும். I will let you know. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.